அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது ஏழு சென்டிமீட்டர்ல இருந்து பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை மிக கனமழை எப்போது அப்படின்னா பனிரெண்டு சென்டிமீட்டர்ல இருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகும் பொழுது அது மிக கனமழை கடலில் மிகவும் அதிகமான மழை பொழிவு இருக்கிறது சென்னைக்கு ரெட் அலர்ட் நம்ம தரல இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான வானிலை எச்சரிக்கை மற்றும் முன்னறிவிப்பு முதல்ல வங்கக்கடல் பகுதி பார்த்துக்கலாம் இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் காலை ஐந்தரை மணி அளவில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அதே பகுதி எட்டரை மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதாவது வெல் மார்க் லோ ப்ரெஷர் ஏரியாவாக அதே பகுதிகளில் நிலவுகிறது இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை இருபத்தி ரெண்டாம் தேதி அக்டோபர் மதியம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழக புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு உண்டு அதற்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக புதுவை தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையும் வாய்ப்பு உள்ளது

மழைக்கு வந்து நான் அடுத்த ஸ்லைட்ஸில் சொல்லியிருக்கேன் மழை வந்து கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடக்க அதி கனமழை எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு முதல்ல இந்த சினாப்டிக் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம் அப்புறம் இந்த மழை குறித்த தகவல்கள் விவரம் ஸோ தெற்கு அந்தமான் அடுத்த மூன்று சுச்சுவேஷன்ஸில் இரண்டாவது வந்து தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது இது இரண்டாவது சினாப்டிக் சிச்சுவேஷன் மூன்றாவது வந்து அரபிக் கடல் பகுதிகளிலே நேற்று தென்கிழக்கு அரபிக் கடல் பகுதிகளிலே நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றும் அதே பகுதியில் நிலவுகிறது இது மேற்கு திசையை நோக்கி மெதுவாக நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது இந்த மூன்று சினாப்டிக் சுச்சுவேஷன்ஸ் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழையின் டேட்டா பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்துள்ளது புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே மழை பெய்துள்ளது தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது அப்புறம் நான்கு இடங்களில் மிக கனமழை பதிவாகியுள்ளது அதிக அளவாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் தங்கச்சி மடத்தில் பதினேழு சென்டிமீட்டர் பாம்பன் பதினைந்து சென்டிமீட்டர் மண்டபம் பதினான்கு சென்டிமீட்டர் வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டத்தில் பதிமூன்று சென்டிமீட்டர் மற்றும் இருபத்தி இரண்டு இடங்களில் கனமழை பதிவாகி உள்ளது இன்றைய தேதி வரைக்கும் அதாவது வடகிழக்கு பருவமழை காலம் சொல்ற ஃபர்ஸ்ட் அக்டோபர்ல இருந்து இன்று வரை இருபத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர் வரை தமிழகத்தில் பதிவான மழை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழை அளவு பதினாறு சென்டிமீட்டர் இயல்பு மழை இன்று வரைக்குமான இயல்பு மழை அளவு பத்து சென்டிமீட்டர் அப்போ இயல்பிலிருந்து இன்று வரை பதிவானது இயல்பிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதம் அதிகமாக பதிவாகி இருக்கிறது பதினாறு மாவட்டங்கள் வந்து இயல்பு இயல்பை விட மிக அதிகமாக பதிவாயிருக்கு வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னா இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு இந்த தேதிகள்ல பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்யும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு புதுவை மற்றும் காரைக்காலிலும் இதேபோல இடி மின்னலுடன் மழை பெய்ய வாய்ப்பு மூன்றாம் தேதி தமிழகத்தின் அநேக இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை பெய்யும் வாய்ப்பு இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு இப்போது கனமழை மிக கனமழை அதிகனமழைக்கான எச்சரிக்கை இப்போ பார்த்தீங்கன்னா இன்று அதாவது இன்று காலையிலிருந்து நாளை காலை எட்டரை மணி அளவுடன் எந்தெந்த மாவட்டங்களில் அதிகனமழை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா எட்டு மாவட்டங்களில் கடலோர மாவட்டங்களில் அதிகனமழை எதிர்பார்க்கிறோம் புதுச்சி அதோடு கூட தமிழகத்தின் எட்டு மாவட்டங்கள் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள் பத்து மாவட்டங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கிறோம் ஏழு மாவட்டங்கள்ல கனமழை அதிகனமழை எதிர்பார்க்கிறோம் விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை காரைக்கால் புதுவை அப்புறம் சாரி தஞ்சாவூர் நாகப்பட்டினம் புதுக்கோட்டை ராமநாதபுரம் இதில் இந்த எட்டு மாவட்டங்கள் கூட புதுச்சேரி மற்றும் காரைக்கால் சொல்லிட்டேன் நாளை நாளை பாத்தீங்கன்னா நான்கு மாவட்டங்களில் அதிகனமழை சொல்லியிருக்கோம் புதுச்சேரியோடு பதினாறு மாவட்டங்கள் மிக கனமழை மற்றும் காரைக்கால் ஆறு மாவட்டங்களில் கனமழை எந்த நான்கு மாவட்டங்கள் அதிகனமழை எதிர்பார்க்கிறோம் இருபத்தி இரண்டாம் தேதி அக்டோபர்னு சொன்னீங்கன்னா செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை மற்றும் காரைக்காலன் புதுச்சேரி சென்னையை பொறுத்தவரை கேட்டிங்கன்னா சென்னைக்கு இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம மிக கனமழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம் இருபத்தி மூன்றாம் தேதி ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழையும் ஆறு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு கனமழை எச்சரிக்கையும் தந்திருக்கிறோம் இப்போ இருபத்தி நான்காம் தேதி ஒரு ஆறு மாவட்டங்கள் மலை மாவட்டங்கள் நீலகிரி கோவை ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் கனமழை எதிர்பார்க்கிறோம் நான்கு நாட்களுக்கு இந்த மழைப்பதிவு குறித்து ஒரு தகவல் அது மீனவர்கள் முதலாம் அறிவுறுத்தல் இருபத்தி ஒன்றாம் தேதி காலைக்குள்ள ஆழ்கடலிலிருந்து வராத மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் இருபத்தி ஒன்று இன்றிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் எந்தெந்த பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி கிழக்கு வங்கக்கடல் பகுதி அதனை ஒட்டிய தென் மேற்கு வங்கக்கடல் பகுதி அந்தமான் பகுதிகள் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிகள் தென் கிழக்கு வங்க அரபிக்கடல் பகுதிகள் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழக கடலோரப் பகுதிகள் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோரப் பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் அந்தமான் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகள் அரபிக்கடல் பகுதிகள் ஸோ இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இருபத்தி ஆறாம் தேதி வரை அரபிக்கடல் வங்கக்கடல் மற்றும் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் சென்னை பொறுத்த பொறுத்தவரைக்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டை ஒட்டியும் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் மெயின் போர்ஷன் மூன்று பகுதிகள் ஒன்று வங்கக்கடல் பகுதிகளிலே இன்று நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி எட்டரை மணி வாக்கில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதே பகுதிகளில் நிலவுகிறது அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை இருபத்தி இரண்டாம் தேதி அக்டோபர் மதியம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழக புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோரப் பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது டிப்ரெஷன் அதற்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் அதாவது நாளை மதியத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி அக்டோபர் மதியத்திலிருந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக புதுவை தெற்கு கடலோர தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையும் வாய்ப்பு அதாவது டீப் டிப்ரெஷன் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு உள்ளது இது வங்கக்கடல் பகுதி அதே வங்கக்கடல் பகுதியில் தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது அரபிக்கடல் பகுதி பார்த்தீங்கன்னா நேற்று இருபதாம் தேதி அக்டோபர் தென் கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை மணி அளவில் அது அதே இன்டென்சிட்டி தட் இஸ் அதே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நிலவுகிறது மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது இது அரபிக்கடல் பகுதியில் இருக்கின்ற

அதில் இன்னைக்கு வந்து பதினேழு சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாயிருக்கும் அதிகபட்சம் பதினேழு சென்டிமீட்டர் பாம்பனில் பதினைந்து சென்டிமீட்டர் மண்டபத்துல பதினான்கு சென்டிமீட்டர் இன்று காலை எட்டரை மணி அளவோட முடிஞ்சது இன்றைக்கும் அதிகன மழை எதிர்பார்க்கலாம் சென்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஆறு சென்டிமீட்டர் மேடவாக்கத்தில் தான் பத்து சென்டிமீட்டர் பதிவாயிருந்தது இப்போ நீங்கள் அரபிக் கடலையே டிப்ரெஷன் ஏதோ மேல சுழற்சியும் இருக்கு பிளஸ் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் இருக்கு ரெண்டும் இருக்கு அதாவது மே முதல்ல மேலடுக்குகளில் இருக்கின்ற காற்றழுத்த மேலடுக்குகள் இருக்கின்ற சுழற்சி தான் வந்து சாதகமான சூழல் நிலவும் பொழுது அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் ஆனால் எப்போவுமே இந்த சீசன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பகுதியில் இந்த காற்றழுத்த சுழற்சி இருந்துகிட்டு தான் இருக்கும் சைக்ளானிக் சர்க்குலேஷன்னு சொல்லுவோம் அந்த சுழற்சி இங்கே இருந்துகிட்டே இருக்கும் பர்டிகுலராக அக்டோபர் மாதம்னு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவட்டோரியல் ட்ரஃப் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம் அந்த இடத்துல இந்த சுழற்சிகள் இருந்துகிட்டே தான் இருக்கும் இந்த ரெண்டு பங்கக்கடலை ரெண்டு 24th அந்த டிப்ரஷன் டீப் டிப்ரஷன் வந்து காரணம் 24th அன்னிக்கு தெரியங்களா? டிப்ரஷன் டீப் அடுத்த ஸ்டேஜ் வந்து அதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதாவது நாளைக்கு நமக்கு ஒரு அளவுக்கு தெரியவா டீப் அடுத்த ஸ்டேஜ் நாளைக்கு தான் உடனே சொல்ல முடியும். ஒரு பாசிபிள் அதாவது பல மாடல்ஸ் நம்ம எல்லாமே வந்து ஃபோர்ஸி பண்ணுறது பண்றது வந்து கணினி சார் கணிப்புகள் தான் நியூமரிக்கல் வெதர் ப்ரடிக்ஷன் மாடல்ஸ் ஒரு பத்து மாடல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு ஒரு மாடலும் ஒரு ஒரு மாதிரி சொல்லும் அதில் ஒரு டைவர்ஜன்ஸ் இருக்கும் அதாவது பரந்த ஒரு ஏரியாவை அது குறிப்பு குறிப்பாக சொல்லும் ஆனால் நம்ம தரவுகளையும் நம்ம பார்க்கணும் எப்படின்னா ஐஎம்டில கோஸ்டல் கடலோரப் பகுதிகளில் நிறைய அப்சர்வேட்ரிஸ் இருக்குது அந்த அப்சர்வேட்ரிஸ்லாம் நமக்கு வந்து காற்றின் அழுத்தம் காற்றின் வேகம் திசை இதெல்லாம் கண் காணிச்சுட்டே வரும் ஸோ அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ப்ரெஷர் டிப்பாச்சர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது அந்த ப்ரெஷர் எவ்வளவு குறைவாக இருக்கிறது அப்படின்ற ஒரு தரவு நம்மகிட்ட கிடச்சா எந்த இடத்தை நோக்கி அந்த ஒரு சிஸ்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கணிப்பு நம்மளுக்கு கரெக்டா சொல்ல முடியும் நாம அதை மானிட்டர் பண்ணிட்டே இருக்கோம் எந்த இடத்துல அந்த ப்ரஷர் டிபார்ச்சர் இருபத்தி நான்கு மணி நேரத்திலே இந்த காற்றின் அழுத்தம் எந்த இடம் எந்த திசை திசையிலே அந்த காற்றின் அழுத்தம் இருப்பதிலேயே குறைவான அளவு எங்கே குறையுதுன்னு பார்த்துட்டே இருக்கும் அது நமக்கு ஒரு டிப்ரெஷன் ஆகும்போது கொஞ்சம் சொல்ல முடியும் அதாவது அந்த வாட்டே டு ஷோ அந்த பிக்சர் சொல்லணும்னு நினைச்சேன் வடக்குலயும் சரி தெற்குலயும் சரி நிறைய சுழற்சிகள் இருந்துட்டே இருக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து சதர்ன் ஹெமிஸ்பியர்ல ஒரு புயல் இருக்கு அந்த புயலின் தாக்கத்தினால வங்கக்கடல்ல வந்து அந்த மேக கூட்டம் ஒரு பறந்து விரிந்து இருந்தது அது ரொம்ப கான்சென்ட்ரேட் ஆகாமல் இருந்தது இப்போ அது தன்னை தனியா ஒரு சிஸ்டமா அது வந்து இந்த மேகக்கூட்ட அமைப்போட அது சேராம கொஞ்சம் விலகி இருக்கு அரேபியன் சீல நம்ம அரபிக்கடல்ல பார்த்த சிஸ்டமா வந்து கொஞ்சம் இன்னைக்கு ரொம்ப ஸ்லோவா தானே போயிருக்கு ஸோ அதுவும் கொஞ்சம் வலுவ இழந்த மாதிரி ஒரு தோற்றம் அப்ப இது வந்து வலுவடல் நம்ம வங்கக்கடல்ல பொறுத்திருந்து பார்ப்போம் அது வந்து டிப்ரெஷன் வரைக்கும் இப்ப சொல்லியிருக்கோம் மானிட்டர் அண்ட் நாலு கிளவுட் பேச்சஸ் இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா சதர்ன் ஹெமஸ்பியர் அண்ட் நார்தர்ன் ஹெமஸ்பியர் பாத்தீங்கன்னா நாலு சிஸ்டம்ஸ் இருக்கு ஸோ ஒன்று ஒரு ரெண்டு இப்ப அரபிக் கடல் வாங்க கடல் ரெண்டுத்துலேயுமே பேரலாக ஒரு ஒரு சிஸ்டம் இருக்கும்போது அதுக்கு ஒரு பேர் இருக்கு புஜி எஃபெக்ட்னு சொல்லுவாங்க ஸோ இது மாதிரி ஒன்றே ஒன்று எது வந்து ஸ்ட்ராங்காக ஆகும் அப்படின்றத நம்ம பார்த்து தான் சொல்லுவோம் இந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி

பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை ஒரு ஒரு இடத்துக்குமே இப்ப நுங்கம்பாக்கம் மீனம்பாக்கம் மாதிரி சொல்ற இடங்கள்ல அந்த மீனம்பாக்கம்லாம் மழை மாணிகள் கனமழைன்னு எப்ப சொல்லுவோம் அப்படின்னா ஆறு சென்டிமீட்டர்ல இருந்து பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகி இருந்தால் அது கனமழை மிக கனமழை எப்போது அப்படின்னா பனிரெண்டு சென்டிமீட்டர்ல இருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகும் பொழுது அது மிக கனமழை இன்றைக்கு எப்படி ராமநாதபுரம்ல தங்கச்சி மடம்ல பதினேழு சென்டிமீட்டர் வந்து மிக கனமழை அந்த நமக்கு வருது அதிகனமழை எப்படின்னா பாயிண்ட் லொகேஷன்ஸ் தான் ஒரு ஒரு மழை மழைமானிகள் தருகின்ற தரவுகளை வைத்து இருபத்தி ஒரு சென்டிமீட்டருக்கு மேல் இருந்தால் அது அதிகன மழை என்று கேட்டகரைஸ் பண்றோம். வங்கக்கடல்ல இப்போதைக்கு நம்ம சொல்றது அந்த ஆழ்ந்த இரத்த தாழ்வுப் பகுதி தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேல் சுழற்சி இருக்கு. ஸோ அந்த சுழற்சி அங்கேயும் இருக்கு. அது ஒரு ட்ரஃப் மாதிரி உங்களுக்கு ஆக்ட் பண்ணும். அரேபியன் சீ அப்புறம் இந்த சிஸ்டம் பிளஸ் சவுத் அந்தமான் சீல இருக்கிற அந்த சுழற்சி இந்த மூன்றுமே அந்த காற்றின் திசை மாறும் அதாவது ஈஸ்ட் இந்த சைட் வெஸ்டர்ன் காற்றின் திசை பொழுது அந்த பகுதிகளிலே மேக கூட்ட அமைப்பு நல்ல ஒரு டெவலப் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன ஒரே இடத்துல அதாவது வழக்கமாக வந்து ஒரு சிஸ்டம்னு எடுத்தாலே ஒரு பத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் பெர் அவர் ஒரு மணி நேரத்திற்கு பத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் மணி வேகத்தில் அது மூவ் ஆகும் அது அப்படியே டைம் கரெக்டாக அப்படியே மூவ் ஆகாது மேலடுக்குகளில் நிறைய மாற்றங்கள் இருக்க சான்ஸ் இருக்குது நமக்கு வந்து கடல் மேலே நமக்கு அப்சர்வேஷன்ஸ் கம்மி சேட்டலைட் பேஸ்டு அப்சர்வேஷன் இருக்குது அப்புறம் ஸ்கேட் அப்படின்ற ஸ்கேட்ரோமீட்டர் வின்ஸ் இதெல்லாம் வச்சு தான் நமக்கு ஓரளவுக்கு அந்த தரவுகள் கிடைக்கின்றன ஸோ மேலடுக்குகளில் எந்த ஒரு பாதிப்புனால அது ஒரே இடத்துல நிற்குது இல்லை ஏன் ஃபாஸ்டா மூவ் ஆகிடுது அப்படின்றது வந்து நம்ம அப்படியே டெக்ஸ்ட் புக் ப்ரொசிஷனோட நடக்கிறது கிடையாது

மையப்பகுதி எந்த லேட்டி லாஞ்சிட்டியூட்ல வருதுன்றதை நாங்க பாக்குது பார்த்துத்தாரு மேடம் இல்ல க்ளோட் பர்ஸ்ட்னு சொல்றாங்க இதை நம்மளால கணிக்க முடியாது முடியும்ல மேடம் இந்த கிளவுட் பர்ஸ்ட் அப்படின்றது பத்து சென்டிமீட்டர் பர் ஹவர் ஒரு மணி நேரத்துல பத்து சென்டிமீட்டர் மழை பெய்தால் அது கிளவுட் பர்ஸ்ட்ன்ற என்ற வரும் இத்தனை நாள் நம்ம வந்து அது மலைப்பகுதிகள்ல மட்டும்தான் வரும்னு ஒரு ஒரு எண்ணம் இருந்தது இப்போதெல்லாம் நமக்கு மழை மானிகள் நிறைய நம்ம போட்டதுனால நிறைய தரவுகள் நமக்கு வர்றதுனால ஆட்டோமேட்டிக்கான சில ஸ்டேஷன்ஸ் இருக்கிறதுனால நமக்கு அந்த கண்டினியூஸ் ப்ரொஃபைலும் நமக்கு கிடைக்குது அதனால் நம்மளால் இந்த இடத்துலையும் ஒரு டென் சென்டிமீட்டர் பெர் அவர் விட ஜாஸ்தியான மழை கிடைத்திருக்கிற ஒரு டேட்டா நமக்கு கிடைக்குது ரெடி பண்ண முடியுமா ஓரளவுக்கு சொல்ல முடியும் இந்த மாதிரி நல்ல ஒரு இன்றைக்கு காலையில ஒரு இன்டென்ஸ் ஸ்பெல் வந்தது ஒரு பதினொன்றுல இருந்து பன்னெண்டு மணி அதுல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இந்த மாதிரி உருவாகும் பொழுது அதற்கான

இந்த மாதிரி வந்து மழை இடி இடிமுகி மின்னலோடு கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்யும் இந்த மாதிரி மேகக்கூட்ட அமைப்பில் வந்து இடைவிடாமல் உங்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் இப்போ அந்த மாதிரி வந்து இப்போ கடல்ல சில சமயம் அது கடலில் நிறைய மழை பொழிவை கொடுத்துட்டு லேண்டில் கொஞ்சம் குறைச்சலாக வரும் மோஸ்ட்லி வடகிழக்கு பருவமழை காலத்துலன்னு பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி கட்டுரைகள் பல இருக்கு கடல்லதான் சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை ஒரு ஒரு இடத்துக்குமே இப்ப நுங்கம்பாக்கம் மீனம்பாக்கம் அந்த மாதிரி சொல்ற இடங்கள்ல எல்லாம் மழைமானிகள் இருக்கு அந்த மழைமானிகள்ல பதிவார மழை கனமழைன்னு எப்ப சொல்லுவோம் அப்படின்னா ஆறு சென்டிமீட்டர்ல இருந்து பதினோரு சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகி இருந்தால் அது கனமழை மிக கனமழை எப்போது அப்படின்னா பனிரெண்டு சென்டிமீட்டர்ல இருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகும் பொழுது அது மிக கனமழை இன்றைக்கு எப்படி ராமநாதபுரம்ல தங்கச்சி மடம்ல பதினேழு சென்டிமீட்டர் வந்து மிக கனமழை அந்த கேட்டகரியில நமக்கு வருது அதிகனமழை அப்படின்னா பாயிண்ட் லொகேஷன்ஸ் தான் ஒரு ஒரு இடத்துலையும் மழை மாணிகள் தருகின்ற தரவுகளை வைத்து இருபத்தி ஒரு சென்டிமீட்டருக்கு மேல் இருந்தால் அது அதிகன மழை என்று அதாவது கரையை ஒட்டி கடலிலேதான் மிகவும் அதிகமான மழை பொழிவு இருக்கிறது அதில் ஒரு பெர்சென்டேஜ் தான் நமக்கு மழை வருகிறது சென்னைக்கு ரெட் அலர்ட் நம்ம தரல கனமழை ஆரஞ்ச் அலர்ட் தான் கொடுத்துருக்கோம்